1996ஆம் ஆண்டு வெளியான மலையாள திரைப்படமான ஏப்ரல் 19 பாலச்சந்திர மேனன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்தான் kowsalya. அடுத்த ஆண்டு அவர் தனது முதல் தமிழ் படம் kalamellam kadhal vaazhga திரைப்படத்தில் நடித்தார். பல வெற்றிகரமான தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்களில் இவர் நடித்திருக்கிறார். pooveli திரைப்படத்தில் அவரது நடிப்பிற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதையும் இவர் பெற்றுள்ளார். முன்னணி கதாபாத்திரங்களில் தமிழ் மற்றும் மலையாளத்தில் 30க்கும் மேற்பட்ட படங்களில் இவர் நடித்துள்ளார். 90களில் தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகையாக வலம் வந்தவரும் kowsalya அவர்கள். karthik, பிரசாந்த், prabhudeva, livingston உள்ளிட்ட பல ஹீரோக்களுக்கு ஜோடியாக அவர் நடித்திருக்கிறார். சினிமாவில் தற்பொழுது குணச்சித்திர வேடங்களில் அவ்வப்பொழுது நடித்தும் வரும் kowsalya சீரியல்களிலும் கவனம் செலுத்தி வருகிறார். இந்த நிலையில தற்பொழுது சன் டிவியின் sundari 2 சீரியலில் kowsalya என்ட்ரி கொடுத்திருக்கிறார். கலெக்டர் பதவியை sundari ராஜினாமா செய்ய முடிவெடுக்கும் நிலையில் அவருக்கு அட்வைஸ் கொடுக்கும் வகையில்தான் அவரது ரோல் இருக்கிறது. தற்பொழுது அந்த வீடியோ வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.